الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب ما يقوله إذا ركب الدابة للسفر. وعن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا استوى على بعيره خارجا إلى سفر كبر ثلاثا ثم قال: سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى، إلى آخر الحديث. آئبون تائبون عابدون لربنا حامدون. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்கள், இன்று பார்க்கக்கூடிய நூற்றி எழுபதாவது தலைப்பு, பயணம் செல்பவர் வாகனத்தில் ஏறியதும் கூற வேண்டிய துஆ, கூற வேண்டிய கேட்க வேண்டிய பிரார்த்தனை. அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை சூரத்துல் அஹ்ஸாபுடைய பன்னெண்டு மற்றும் பன்னிரெண்டு பன்னிரெண்டிலிருந்து பதினான்கு வசனங்களில் அல்லாஹ் நமக்கு இந்த பயணத்திற்காக வசப்படுத்திய விஷயங்களை அல்லாஹு தஆலா அமைத்திருக்கின்றான். குறிப்பாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் ஏறிய பிறகு அங்கு இந்த துஆவை கூறுவதற்காக அல்லாஹ் கட்டளையிட்டான். அதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும்போது, وَجَعَلَ لَكُم مِّنَ الْفُلْكِ وَالْأَنْعَامِ مَا تَرْكَبُونَ لِتَسْتَوُوا عَلَى ظُهُورِهِمْ ثُمَّ تَذَكَّرُوا نِعْمَةَ رَبِّكُمْ إِذَا اسْتَوَيْتُمْ عَلَيْهِ وَتَقُولُوا سُبْحَانَ الَّذِي سَخَّرَ لَنَا هَذَا وَمَا كُنَّا لَهُ مُقْرِنِينَ وَإِنَّا إِلَى رَبِّنَا لَمُنْقَلِبُونَ. அல்லாஹ் கூறினான், கப்பல்களில் கால்நடைகளிலும் அதன் மீது நீங்கள் ஏறி உட்கார்ந்த பயணம் செய்திட அல்லாஹ் உருவாக்கினான். அதில் நிச்சயமாக நீங்கள் ஏறி உட்கார்ந்து விட்டால் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளை நினைவு கூர்ந்து சுப்ஹானல்லதி என்ற இந்த இந்த துஆவை ஓதுங்கள். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே தூய்மையானவன், அவன்தான் இதை எங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். முன்பு எதற்கும் நாம் சக்தி பெற்றவர்களாக இல்லை. நிச்சயமாக நாங்கள் எங்கள் இறைவனிடம் திரும்புபவர்களாக உள்ளோம். இந்த வசனம் நபி சொல் அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு எண்ணற்ற அருட்கொடைகளை கொடுத்தான். அதில் ஒன்றுதான் வாகனம், கால்நடைகள். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அல்லாஹு தஆலா கால்நடைகளை அமைத்தான். அந்த கால்நடைகளை கொண்டு நாம் அதன் மீது சவாரியும் செய்கின்றோம். சில கால்நடைகளை நம்முடைய விளைச்சலுக்காக நாம் நம்முடைய நிலத்தில் பயன்படுத்திக் கொள்கின்றோம். சிலரை நாம் நம்முடைய உணவாக ஆக்கிக் கொள்கின்றோம். இது அனைத்துமே என்ன, அல்லாஹு தஆலாவால் நமக்கு கொடுக்கப்பட்டது. அல்லாஹ் நமக்கு இதை வசப்படுத்தினார்.
இதன் மீறி ஏறி உட்கார்ந்து செல்லக்கூடிய அந்த நிலையையும் நமக்கு ஏற்படுத்தினான். நம்மை விட ஒரு தோற்றத்தில் மிக உயரமாகவும் மிக ஆஹ் வலுவாகவும் இருக்கக்கூடிய கால்நடைகள், ஒட்டகமாக இருக்கட்டும் குதிரையாக இருக்கட்டும், நாம் பார்க்கும் பொழுது நம்மால் இந்த கால்நடையை சமாளிக்க முடியாது அல்லது அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அல்லாஹ் அதை நம் நமக்கு வச வச அதை வசப்படுத்த இல்லாமல் இருந்திருந்தார். இப்போ இதற்காக நாம் அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். எவ்வளவோ விஷயங்கள் நம்ம இலகுவாக முடித்து விடுகிறோம். அந்த காலத்தில் இந்த கால்நடை மட்டுமில்லை, இந்த சமீ இந்த நம்முடைய இந்த சமகாலத்தில் பார்க்கும் பொழுது எண்ணற்ற வாகனங்களை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தினார். இது அனைத்தும் என்ன, அல்லாஹு தாலா கொடுத்த அறிவின் கொண்டுதான் மனிதன் ஏற்படுத்தி கொண்டான். எதுவரை என்றால் சுப்ஹானல்லாஹ், வரக்கூடிய காலங்களில் அவன் குறிப்பாக கரண்டிலிருந்தும் பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வரலாம் என்ற ஆராய்ச்சிகள் சென்று கொண்டு இருக்கின்றது. இப்போ இங்கு அல்லாஹு தாலா இது அனைத்துமே அமைத்ததற்காக நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த இந்த வசனத்தில், குறிப்பாக இந்த சூரத்துல் அஹ்ஸாபுடைய வசனத்தில் அல்லாஹு தாலாவை நாம தூய்மைப்படுத்துகிற சுப்ஹானல்லதீ சக்கர லனா, அவன் அல்லாஹு தாலா பரிசுத்தமானவன், யார் எங்களுக்கு இந்த விஷயத்தை வசப்படுத்தினான். இரண்டு ஒமா குன்னா லஹு முக்ரினீன், இதை வசப்படுத்துவதற்காக, இதை கட்டுப்ப கட்டுப்படுத்துவதற்காக நம்மிடம் அந்த சக்தி கிடையாது. வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், நிச்சயமாக நம் நம்முடைய இரட்சகனுக்கு பக்கம் பாலே நாம் திரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இப்போ இங்கு இந்த வசன இந்த பயணத்தையுடைய துஆவில் இந்த குறிப்பாக இந்த வசனம் அந்த நபி அல்லாஹ்வை நமக்கு கட்டளையிடுகின்றார். இதுல திரும்பவும் அல்லாஹ்விடம்தான் செல்ல இருக்கின்றோம் என்ற வார்த்தை வருகின்றது. சற்று நாம் கவனிக்க வேண்டும். எப்படி ஒரு மனிதன் பயணத்தை மேற்கொள்கின்றானோ அதே போல இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் நீ பயணிக்கக்கூடியவனாக இருக்க. நாம ஃப்ளைட்ல ஏறி போகும் பொழுதும் இருக்கட்டும், அல்லது மற்ற ட்ரெயின்லேயும் அல்லது வாகனத்தில் செல்லும் பொழுது ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நாம போறோம், பயணம் மேற்கொள்கின்றோம். அப்போ அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு நீண்ட நீண்ட பயணம் இருக்கின்றது. இந்த உலகத்தை விட்டு மறுமையின் பக்கம் செல்லக்கூடியவர்கள், அல்லாஹின் பக்கம் நாம் திரும்பவும் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அந்த பயணத்தை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நீங்க என்ன இருந்தாலும் திரும்பவும் என்னிடம்தான் திரும்பக்கூடியவர்கள் ஆக அதை மறந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா நினைவுபடுத்துகின்றார். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பயணத்துடைய அவருடைய ஒழுக்கங்களும் அதனுடைய அதபுகளையும் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாகனத்தின் மீது ஏறி உட்கார்ந்து விட்டார்கள் என்றால் இதை இப்படி சொல்வார்கள், கப்பர சலாசன், மூன்று தடவை அல்லாஹ் அக்பர் என்று கூறுவார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று கூறி பிறகு இந்த துஆ, இந்த வசனத்தில் வரக்கூடிய இந்த பிரார்த்தனையை கூறுவார்கள். சுப்ஹானல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்று சொல்லிவிட்டு பிறகு இந்த பயணத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளையும் ஹைரையும் அருளையும் அல்லாஹ் நாடுவார்கள். அதே போல இந்த பயணத்தினால் ஏற்படக்கூடிய அசம்பாவிதமோ அல்லது ஏதாவது ஒரு சங்கடமோ ஏதாவது ஒரு அபாயமோ அதிலிருந்து பாதுகாப்பதற்காகவும் துவா கேட்பார்கள். அது மட்டுமல்ல, பயணத்தில் நான் செல்கின்றேன், என்னுடைய வீட்டாரை நீ தான், வீட்டாருக்கு நீ தான் பாதுகாவலனாக இருக்கின்றேன் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா, யா அல்லாஹ் இந்த பயணத்தில் நான் உன்னிடம் அல் பிர்ர வத் தக்வா, நன்மையை நான் நாடுகின்றேன், பிறகு இறையச்சத்தை நாடுகின்றேன். பொதுவாக மனிதன் மக்களுக்கு மத்தியில் இருக்கும் பொழுது சில நேரத்தில் அவன் பேணுதலாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சூழ்நிலை அவனுக்கு பேணுதலாக இருக்குவதற்காக ஏற்படும். ஏன்னா அவருடைய சுற்றுச்சூழல், அவருடைய உறவினர்கள் இருக்கட்டும் அல்லது அவருடைய சர்க்கிளாக இருக்கட்டும், பேசக்கூடியவர்கள் அவர்கள் பேணுதலாக இருக்கிறதால மனிதனும் தானாக அதை பேணுதலான ஒரு நிலை ஏற்படும். ஆனால் அதை பயணம் மேற்கொள்ளும் மேற்கொள்ளும் பொழுது அவனுடைய அசல் ரூபம் தெரிந்துவிடும், அவனுடைய உண்மையான தோற்றம் என்ன வெளி. அதனால நாம் இதற்கு முன்னாலும் பார்த்தோம், சஃபர் என்றால் அது என்ன, ஒரு விஷயம் வெளிப்படுவதற்காக சொல்லப்படுவதுதான் சஃபர் என்று. அப்போ ஒரு மனிதனுடைய குணம், அசல் குணம் என்ன, பயணத்தில் தான் வெளிப்படும், அவன் எப்படி இருக்கின்றான் என்று. இப்போ இங்கு அங்கு அல்லாஹு தாலாவிடம் இறையச்சத்தை நாம் கேட்கின்றோம். அதே போல நன்மை, இந்த பயணத்தில் நாம் செல்லக்கூடிய காரணம் அது என்னுடைய தொழிலாக இருக்கட்டும், என்னுடைய வேலையாக இருக்கட்டும், என்னுடைய படிப்பாக இருக்கட்டும், என்னுடைய பயணம் ஒரு இடத்திற்காக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், யா அல்லாஹ் நான் உன்னிடம் இந்த பயணத்தில் இருக்கக்கூடிய ஹைரை, நன்மையை நான் நாடுகின்றேன். பிறகு இறையச்சமுடன் நான் வாழ அந்த நிலையை நீ ஏற்படுத்துவாயாக. ஓமினல் அமலி மா தர்தா, எந்த அமலை கொண்டு நீ பொருந்திக் கொள்வாயோ, எந்த அமலை கொண்டு நீ பொருந்திக் கொள்வாய் அந்த அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவாயாக. அல்லாஹும்ம அதற்கு அல்லாஹும்ம ஹுவின் அலைனா சஃபரனா ஹாதா, யா அல்லாஹ் இந்த பயணம் நீண்ட பயணமாக இருக்கின்றது அல்லது மிக கடினமாக பயணமாக இருக்கின்றது, இதை நமக்காக இலகுவாக்குவாயாக. ஹவ்வின் ரொம்ப லேசாக ஆக்கிடு. ஏன்னா என்னவா எவ்வளவு வசதி வந்தாலும் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, பயணம் என்றாலே அதில் நிறைய நெருடல்கள், நிறைய பிரச்சனைகள் அல்லது நிறைய சிரமங்கள் இருக்குதான். எவ்வளவு நமக்கு வசதி வந்தாலும் அதனால்தான் மார்க்கம் கியாமத் நாள் வரை பயணம் என்று வந்துவிட்டால் அதற்குரிய சலுகையை, தனிப்பட்ட சலுகையை மார்க்கம் நமக்கு வைத்திருக்கின்றது. இரண்டு தொழுகை ஒன்றான ஒரு நேரத்திலும் அதை சுருக்கி நாம தொழுது கொள்வதற்கும் ஏன் கியாமத் நாள் வரை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான் இது. ஏனென்றால் ஒரு பயணம் என்பது என்ன, ஹதீஸ்ல வரக்கூடியது அதுக்கு தாத்துமினன்னா, ஒரு நரகத்துடைய ஒரு ஒரு நெருப்பின் ஒரு துண்டை போல சிரமம் தான் இருக்கும். இப்போ யா அல்லாஹ் இந்த பயணத்தை இலகுவாக்குவாயாக. வத்வி அன்னா புஅதஹு, யா அல்லாஹ் இந்த பயணத்தில் இருக்கக்கூடிய நீண்ட பயணத்தை நீ குறைத்து விடுவாயாக, அதை நீ சுருட்டி விடுவாய். இந்த நீண்ட பயணத்தை எனக்கு சுருக்கமாக நீ அமைத்து தருவாயாக. அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபிஸ் சஃபர், யா அல்லாஹ் இந்த பயணத்தில் நீ தான் என்னுடைய எனக்கு பாதுகாவலனாக இருக்கின்றாய், என்னுடைய கூட வரக்கூடியவனாக இருக்கின்றாய், என்னை எனக்கு ஒரு பாதுகாவலனாக இருக்கின்றான். ஒரு கலீஃபத்து ஃபில் அஹல், அதே போல என்னுடைய வீட்டாருக்கும் நீதான் பாதுகாவலனாக இருக்கின்றாய், நீதான் என்னுடைய எனக்கு பிறகு அவர்களை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றாய். இப்போ இந்த வசனத்துல, இந்த ஹதீஸ்ல பாருங்க, இந்த துஆல அல்லாஹு தஆலாவுடைய ஆற்றலை இங்கு நமக்கு கேட்கிறோம். அல்லாஹு தஆலா நம்முடன் இருக்கக்கூடிய நிலையிலும் அல்லாஹு தஆலா நம்முடைய வீட்டை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றார். பிறகு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபர். பாருங்க, ஒன்று கேட்டார்கள். முதல் விஷயம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள். இந்த வாகனமோ அல்லது மற்ற விஷயங்கள் அல்லாஹ் நாடாமல் எங்களுக்கு இதெல்லாம் வசப்படுத்தலை என்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அவரை தூய்மைப்படுத்தினார்கள். பிறகு இந்த பயணத்தில் தேவையான விஷயங்களை கேட்டார்கள். மூன்றாவதாக எந்த விஷயத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டுமோ அதையும் கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇ ஸஃபர் வ கஆபத்தில் மன்தர் வ சூஇல் முன்கலிபி ஃபில் மாலி வல் அஹ்ல் அல்லது வல் அஹ்லி வல் வலத். யா அல்லாஹ், இந்த பயணத்தில் எனக்கு ஒரு அசம்பாவிதத்தை பார்க்கக்கூடிய விஷயத்திலிருந்து பாதுகாத்து விடு. எந்த ஒரு அசம்பாவிதம் நாம் பார்க்கக்கூடாது. வ கஆபத்தில் மன்தர், அதே போல ஒரு விசித்திரமான அல்லது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லோ விகோரமான ஒரு நிலையை பார்க்கக்கூடிய விஷயத்திலிருந்து என்னை பாதுகாத்து. என்ன அர்த்தம் இங்கு? யா அல்லாஹ், நான் செல்லக்கூடிய பாதை அனைத்துமே பாதுகாப்பாக வை. இந்த வார்த்தையில் நாம் என்ன புரிந்து கொள்வோம்? நான் எங்கெல்லாம் செல்கின்றனோ அங்கு எனக்கு பாதுகாப்பாக நீ அமைத்து அமைத்து விடுவாயாக. என்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் எனக்கு பாதுகாப்பு அமைப்பாயாக. எப்படி எந்த அளவு என்றால் எந்த ஒரு அசம்பாவிதம் பார்க்கக்கூடாது, எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் என்பவன், ஒரு முஃமின் என்பவன், அல்லாஹ்வுக்கு இட்டு கொண்டவன், அவன் செல்லக்கூடிய இடமெல்லாம் என்ன, அவனுக்கு அமைதி என்று வரும் பொழுது ஒரு முஸ்லீம் என்பவன் எப்பொழுதுமே மக்களுக்கும் இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், அல்லது இந்த ப இந்த பிரபஞ்சத்திற்கு அவன் நன்மையை நாடக்கூடியவனாக தான் இருப்பான்.
அதற்கு பிறகு அல்லாஹுமே வகஆபத்தில் மந்திரி உசூஇல் முன்கலிபி ஃபில் மாலி வல் அஹ்லி வல் வலத். யா அல்லாஹ், திடீர் என்ற ஒரு திருப்பு திருப்பு முனையோ, திடீர் என்ற ஒரு மாற்றமோ, திடீர் என்ற ஒரு நிலை என்னுடைய பொருளாதாரத்திலும் சரி, என்னுடைய வீட்டில் என்னுடைய வீட்டுடைய சூழ்நிலையும் சரி, என்னுடைய குறிப்பாக என்னுடைய குழந்தைகளுடைய சூழ்நிலையும் சரி, இது திடீர் என்று ஒரு ஒரு மன மாற்றத்திலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கூறுவார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பயணத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்ப வரும் பொழுது இந்த துஆ கூறுவார். சுருக்கமான ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன். ஆயிபூன், நாம் திரும்பி வந்தோம். தாயிபூன், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடி வண்ணமாக, தௌபா செய்த வண்ணமாக. ஆபிதுன், அவனை வணங்கி வழிபடக்கூடியவனாக நாம் திரும்பி வந்தோம். லிரப்பினா ஹாமிதூன், இந்த பயணத்தை அல்லாஹ் இலகுவாக்கினா எனக்கு திரும்பவும் என்னுடைய இடத்திற்கு, என்னுடைய வீட்டார்கள் இருக்கக்கூடிய இடத்தை திரும்பவும் என்னை பாதுகாப்புடன் சேர்த்தான், அவனுக்கே நாம் புகழ்கின்றோம், அவனையே நாம் புகழ்கின்றோம் என்ற இந்த துவா. சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த துஆவை நாம் நம்முடைய வண்டியை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, நாம நம் பஸ்ல ஏறி உட்கார்ந்தாலும் சரி, ட்ரெயின்ல உட்கார்ந்தாலும் சரி, ஃப்ளைட்ல உட்கார்ந்தாலும் சரி, நாம இந்த துஆவை பேணுதலாக நாம் ஓத வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழக்கத்தை, அவருடைய பண்பை என்ன கூறுகின்றார்கள்? இதா ரகீப அலா பஈரி, அவர்கள் பயணித்த வாகனத்தில் உட்கார்ந்தார்கள் என்றார், உட்கார்ந்து அமர்ந்து விட்டார்கள் என்ற இந்த துஆவை அவர்கள் கூறுவார்கள். இந்த துஆவுடைய விஷயத்தை நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். நமக்கு கேட்கணும், எப்போ என்ன ஆகும் என்று தெரியாது. எத்தனையோ பார்க்கிறோம், ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம், டி ட்ரெயின் ஆயிடுது. ஃப்ளைட்ல போயிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஆயிடுது. என்ன நம்முடைய வாகனம், சொந்த வாகனம் என்ன சில நேரத்துல என்ன பிரச்சனை ஏற்படும். இப்படி என்று எல்லாமே வந்து நம்முடைய கைவசம் இல்லாத பட்சத்தில் நாம் அல்லாஹுடைய உதவி இல்லாமல் இந்த வாகனமோ இந்த மற்ற விஷயங்களை நாம நம்மால் பயன்படுத்த முடியாது. அதற்காக நாம அல்லாஹுடன் பாவம் மன்னிப்பும், அல்ல அல்லாஹு தாலாவிடம் துஆவும் பாதுகாப்பும் நாம கூற வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த பயணத்துடைய துஆவை மனனம் செய்து இதை நம்முடைய ஒவ்வொரு பயணத்திலும் நாம் இதை பயன்படுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய உதவி தேடக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கருவானாக. ஆமீன்.